வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் வேத சாஸ்திரத்தில் ஒவ்வொருவரும் எதன் பிரகாரம் தினந்தோறும் வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும் என்று வேத தர்மசாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. பஞ்சாங்க முறைப்படிதான் அனைவரும் தங்களது வாழ்க்கையை தினந்தோறும் கடைபிடித்து கொண்டு இருக்க வேண்டும். அதைத்தான் ஒரு பிராமணனாகப்பட்ட அடியேன் பிராமணனுடைய கடமையை இந்த பிரபஞ்சம் முழுவதும் உள்ள தாங்கள் அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்று பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது குரோதி வருஷம் ஆனி மாதம் 24ஆம் நாள் 8/7/2024 திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் 24ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் 8/7/2024. சூரியோதயமானது காலை 5:58. அயனம் உத்தராயணே ருது கிரீஷ்ம ருது. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது திருதியாம் திருதியை திதி 60 நாழிகை காலை முதல் நாள் முழுவதும். சிரார்த்த திதியானது திருதியாம் திருதியை திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராரிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சௌராரி மாணவர்கள் சூரிய வம்சத்தில் இருந்து வந்தவர்களுக்கு மட்டும் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ இந்த பித்திருக்கர்மாக்களை வருஷா வருஷம் நிச்சயமாக செய்யக்கூடாது. அப்படி நீங்கள் செய்தீர்களேயானால் பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் உங்கள் குடும்பத்தை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. அதாவது சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்கள் தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இருந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்று தான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இறந்தவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ தாங்கள் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்தீர்களேயானால் பித்தர்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்தர்கள் முன்னோருடைய தோஷமானதும் உங்கள் அனைவரையும் நிச்சயம் வந்து சேரும். இன்றைய வாசனமானது இந்து வாசரே சோமவாசரே. கிழமையானது திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் புஷ்ய நட்சத்திரம். பூச நட்சத்திரம் 3 நாழிகை 30 வினாடி காலை 7 மணி 22 நிமிடம் வரை. அதன் பிறகு ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரமானது ஆரம்பம். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆனி மாதத்தில் ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்று கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால் மறுநாள் காலை 9 மணி வரை இதே ஆயில்ய நட்சத்திரம் இருக்கிறது. அன்றைய தினத்தில் தான் கொண்டாட வேண்டும்.
இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் திருதினஸ்திரு. இன்றைய ராகுகாலமானது காலை 7:28 முதல் 8:58 வரை. யமகண்டமானது காலை 10:28 முதல் 11:58 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1:28 முதல் 2:58 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 5:58 முதல் 6:58 வரை சந்திரன் ஓரை. காலை 11:58 முதல் பிற்பகல் 1:58 வரை 12:58 வரை புதன் ஓரை. இன்றைய சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7:22 முதல் பிற்பகல் 1:49 வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1:49 முதல் இரவு 8:16 வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8:16 முதல் பின்னிரவு 2:43 வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:43 முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை 9:09 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.